இன்றைய மன்னா சங்கீதம் 28:6 வசனம். சங்கீதம் 28:6. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் 28:6. இன்னொரு முறை வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். தாவீது எழுதின ஒரு வார்த்தை, அவர் பாடின ஒரு பாடல். தாவீது சொல்லுகிறார், என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். சில நேரங்களிலே தாவீது காத்திருப்பின் காலத்தினூடாய் கடந்து சென்றார். அவர் ஜெபித்தார், அவர் ஜெபத்துக்கு பதில் வரவில்லை. அவர் சில நேரம் ஆண்டவரை பார்த்து கேட்டார், நீர் ஏன் மௌனமாய் இருக்கிறீர்? அந்த காலத்திலையும் கடந்து சென்றார். ஆனா இப்பொழுது தாவீது சொல்கிறார், என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். நான் விசுவாசிக்கிறேன், உங்களுடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். ஒருவேளை நீங்களும் ஒரு காத்திருப்பு காலத்திலே இருந்துட்டு கொண்டிருக்கலாம். என் ஜெபம் கேட்கப்படுகிறதா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், உன் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டேன். கர்த்தர் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கும்போது நமக்கு நன்மைகளை கொண்டு வருகிறவர். நாளை தினத்துல இந்த வசனத்தின் தொடர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார், உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை நான் கேட்கிறேன், நான் கேட்டு விட்டேன். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்க ஜெப சத்தத்தை கேட்கிறக்காக நன்றி. எங்க விண்ணப்பங்களை நீர் கேட்கிறக்காக நன்றி. எங்க ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுக்க போகிறக்காக நன்றி. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக நன்மைகள் இறங்கி வருவதாக, எல்லா தடைகளும் உடைக்கப்படுவதாக, எல்லா கட்டுகளும் அறுக்கப்படுவதாக. ஜெபத்தை கேட்கிறேன் சொல்லுகிறக்காக நன்றி. அற்புதத்தை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.